காவலன் தாம்பரம் போட கத்து கொடுத்து விட்டான், அப்படியே போடலாம் தாம்பரம்.
நீ நீட்டு வாங்கி போட்டுவா.
கவலை, நாம் எப்படி வழக்கம் போல தாம்பூலம் தரிப்போமோ அப்படியே தரிக்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஓடி அனைவரும் தாம்பூலம் தரிக்கலாமா?
ஆமா.
ஆகட்டம்மா.
ஆடி நன்றாக இந்த பாத்து வந்தாடிமா. அவள் போட்டா அம்மன் போட்டா. அடி நன்றாக வதனே அவள் பார்த்து வந்தானிமா. அவள் போட்டா அம்மன் போட்டா. அடி அத்தகைய
அழுவாதீங்க.
அவள் பாண்டியத்தானிமா. இந்த பரிமள குருவாக மடித்தாள் அம்மன் மடித்தாள்.
அடி அடப்பாடே அடப்பாடே அடப்பாடே
போடுங்கடி போடுங்கடி போடுங்கடி.
தோழி,
அம்மா
அம்மா
தாம்பலம் அனைவரும் போட்டாகி விட்டதா?
போறி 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 போறின்னு சொன்னாங்க. நான் எங்க போறதுன்னு தெரியாது, கீ போட்டு வந்துட்டேன்.
தாம்பலம் கீழே போட்டு விட்டாயா?
அம்மா, நாங்க யாருமே தாமரை தரிக்கவில்லை அம்மா.
நீ ஒரு ஆள் தான் தாம்பளம் போட்ட, நீ ஒரு ஆள் தான், யார் அவனு போடல.
காவலன் காவலா,
ஓ என்னம்மா?
தாம்பலம் போட்டாகி விட்டதா?
அம்மா போடு போடு என்கிட்ட பாடி பெரிய பாட்டி பையில போட்டு வந்துட்டோன்னு.
தாம்பலம் யாரும் தரிக்கவில்லையா?
நீ ஒரு ஆள் தான், நீ ஒரு ஆள் தான்.
அம்மா, எனக்கு அண்ணே அம்மா காலா எனக்கு அம்மா காலா அடி எனக்கு வந்து அம்மா எனக்கு
அம்மா.
தாம்பலம் தரித்திருந்து அம்மா
என்னம்மா
அம்மா நான் தாம்பலம் தரித்திருந்து தோழியே
தாம்பளம் தரித்திலிருந்து
உங்களுக்கு ஒன்றே தெரியாத அம்மா?
எங்களுக்கு ஒன்றும் தெரியல. உனக்கு என்ன ஆச்சு?
அம்மா அம்மா நான் தாம்பலம் தரித்திருந்து தோழி அடி என் கைத்தோர்
சொல்லுங்கம்மா.
ஊரே.
என் காப்பாருமே. அடிய கண்ணாடுமே. எனக்கு மிக
அம்மா
என்னம்மா
அம்மா நாம் தாம்பூல தரித்திருந்து தோழியே
தாம்பலம் தரத்தில் இருந்து
என்னுடைய கை கால் அழைத்த சோர்வு அடைகிறது அம்மா. என்னுடைய கண்பலா ரப்பையோடு ரப்பை பிடிக்கின்றது அடியே.
அம்மா எதுக்கு அழுவாதீங்க? ஏண்டி வெத்தலையில பூச்சி சுண்ணாம்புல சூச்சம் பாக்கல சொத்து இருந்தா சிறிய சொற்கள் ஏற்படும் அம்மா.
ஆ
அப்படி இருந்தால்
சிறிது நேரம் பஞ்சனை மீதில் உரகம் செய்தால் தொக்குள் அனைத்து சரியாயிடும்.
அப்படி என்னால் பத்திரமாக காவல் இருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், புறப்படு.
ஆகட்டும் அம்மா. ஆமா நித்திரையாகினாலே பொன்மாலை மாது அம்மா நித்திரையாகினாலே நித்திரையாகினாலே காவலா என்றைக்கும் இல்லாம அம்மா இன்னைக்கு நல்லா தூங்குறாங்க.
அம்மா
யாரும் பேசக்கூடாது, அனைவரும் அமைதியா இருக்க சொல்லு.
யாரும் பேசக்கூடாதுடா.
காது போடு போயிடு எனக்கு ஜோதி வேணாடி நானு.
எல்லாரும் சொல்ற
அம்மா, இந்த பொம்பளை பிறந்தா கிரகத்தில் இப்படி தூங்கக்கூடாது.
தூங்கிடா போன தூக்கம் என்றால் என்னடா?
இந்த தூக்கத்து பார்த்தா பொண்ணு தூக்கணுவாங்க. அம்மா போய் ஜோடி அவங்க வீட்டுக்கார சாவான். அந்த அம்மா தாலி அறக்க போய்
ஆடின பொன்னிறை விரவு தள்ளி பள்ளி சாத்து.
அழாதீங்கம்மா.
அம்மா
அழுவாதீங்க, அழுவாத, அழுவாத சொல்லுவாம்மா.
அழுவாத சொல்லுமா, என்ன ஆனது உங்களுக்கு?
அடின பொன்னிற விரவு தன்னில் பள்ளி சேர்த்து அடி பருந்தவ மஞ்சத்து மீதிலதா அடி என் மின்னலை பவளி உள்ள சுற்றவல்லி அடி மேன்மைய நால்வர்
அழுவாதம்மா, அழுவாதம்மா,
ஒருவர் இருக்கும் போது
பேருக்கு எனக்கு பின்னமுள்ள
அழுவாதீங்களம்மா, அழுவாத சொல்லுங்க.
அம்மா
அழுவாத, அழுவாத சொல்லுமா.
எனக்கு பின்னமுள்ள பிரகாசமதரின் வாக்கு
சொல்லுங்கம்மா.
பெரியமுடனே சவியில் கேட்குதம்மா. அரியன் வண்ணமுள்ள அரியன் சுந்தீராமே
சுந்திரமே என் தாய் வீட்டில் அது
அடியன் தாய் விட்டு
என்னை பார்த்த
வரமாது, அது வரமா.
கீழே போட, ரொம்ப எத்த போட மேல அதான் கொண்டு போடுவா.
சுந்திரமே
அழுவாதீங்கம்மா.
அதுக்கு தெரியாது அங்க கிடக்குங்க.
அம்மா
அழுவாதீங்க அம்மா, அழுவாத சொல்லுங்க.
அம்மா, நான் பஞ்சனை மீது தோழிய நான் கண்ணூரில் இருக்கும் பொழுது அம்மா எனக்கு ஆகாதுரியானது எழுப்பி தோழிய நான் ஒரு ஆகாத சொற்பனை கண்டேன் அம்மா.
என்ன ஆனதம்மா?
அம்மா ஆகாத சொற்பனை கண்டன்றீங்களே, என்னம்மா ஆகாத சொற்பனை கனவு கண்டீங்க?
ஆகாத சொற்பனம் கண்டீரா அப்படின்னா அந்த சொற்பனத்தை நினைத்தா
என் தாய் தந்தை மார்கள்
என்னம்மா சொல்றீங்க?
அம்மா
என்ன சொல்றீங்க?
அழுவாத சொல்லுமா.
அந்த சொற்பனத்தை நினைத்தா
அம்மா, நான் கண்ட சொற்பனத்தை நினைத்தால் தோழிய
அந்த
என்னுடைய தாய் தந்தைமார்களுக்கு அம்மா எந்த ஆபத்துகள் வந்துடுமா?
சொற்பனத்தை நினைத்தாலும் தாய் தந்தை
நான் கண்ட சொற்பனத்தை நினைத்தால் அம்மா என்னுடைய அண்ணன் தம்பி மார்களுக்கு எந்த ஆபத்து வருமோ என்று என்னுடைய மனமானது வேதனைப்படுகின்றது.
அப்புறம் எம்மா அப்பேற்பட்ட சொற்பனம் என்ன சொற்பனம் கண்டீங்க?
எனக்கு நாளை
என்னம்மா என்ன சொல்றீங்க?
சாலை வேறுடன் பணிகளத்தில் நம்மை போன்ற பெண்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து தோழி
நம்மை போன்ற பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து
எனக்கு தாய் வீட்டு சீதனமாக அம்மா
தாய் வீட்டு சீதனமாக
எனக்கு மாலை சாலை மஞ்சள் குங்குமம் எனக்கு வெள்ளை சேலை எடுத்துக்கொண்டு அம்மா
ஆ
எனக்கு பொட்டை எடுத்துக்கொண்டு தோழி எனக்கு பூவை எடுத்துக்கொண்டு அம்மா எனக்கு வளையலை எடுத்துக்கொண்டு அம்மா எனக்கு தாய் விட்டு சிதனமாக வரும்படி நான் கிணவு கண்டேன் அம்மா.
அம்மா இது ஆகாத சொற்பனம் தான். ஆனா இதுக்கு எங்களை கேட்டோம்னா இதற்கு தகுந்த பலாபலன் நாங்க சொல்றோம்.
தோழி
அம்மா
அம்மா.
என்னடி பலாபல
இந்த நாங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த பலாபலன் சொல்லுவோம். எங்க நாங்க கேட்டா நீங்க கோபிக்க மாட்டீங்களா?
என்ன தாராளமாக கேட்கல கேளுங்க.
தப்பா நினைக்க மாட்டீங்களா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
திருமணம் என்று சொன்னவுடனே அடிவேல பற்றி என்ன ஒரு விதமான திருமணம்?
கல்யாணம்னா வவுர்லாம் ஜில்லுன்னா உனக்கு அடி வயிறு பத்தி ஏறிதா?
ஏமா
காரணம் இருக்கா? அதனால தான் கேட்டோம்.
ஏமா உனக்கு கல்யாணம்னா?
ஏய், திருமணம் என்று சொன்னீங்க, உங்க அனைவருடைய நாக்கை அறுத்து நெருப்புல விடுவேன்.
ஓ ஐயோ, நீ சைடு கூட வச்சுக்க சொல்ல முடியாது உன்னை பத்தி.
காரணம் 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 ஒண்ணு இருக்கு, அதனால தான் கேட்டோம்.
ஏய் நாடி ஒன்று சொல்லுங்கடி.
என்ன காரணம்?
அம்மா, மனமுடித்த மங்கையர் கனவு கண்டால் மாமியார் வீட்டு சாரும், கல்யாணமாகாத கன்னி கனவு கண்டால் தாய் வீட்டு சாரும் அம்மா.
அப்படியாடா?
அதனால தான் கேட்டோம் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்படியே எனக்கு ஒரு சிறிய வயதுல திருமணம் ஆயிருக்குடி.
ஐயோ மாட்டி முடிச்சு பாரு, எடுத்து விடு முன்ன.
அப்படியா?
ஆமா,
நீ கண்ட கனவு அனைத்து மாமியார் வீட்டு தான் சாரும்.
என்னுடைய தாத்தா நண்பர்களுக்கு,
நல்லா இருப்பாங்க உங்க அப்பன். தோப்பாரு நல்லா இருக்கிறாரு பாரு.
எங்க அண்ணன் தம்பிகளுக்கு,
அதோ பாரு, அதோ பாரு, கண்ணை மூடி மூடி திறக்கிறான் பாரு உன் பெரிய அண்ணன்.
என்னை எடுத்து வளர்த்த 40,000 கலிங்க வீரர்களுக்கு
பாரு, குத்துக்கு குத்து கல்லாட்டம் எப்படி உட்காந்துக்கிறாங்க பாத்தியா?
தோழி, அப்படி என்றால் என்னுடைய தாய் வீட்டுக்கு எந்தவித ஆபத்து வராது.
வராது.
அப்படி என்ன என் மாமியார் வீடு மண்ணா போகட்டும், வாங்கடி, நமக்கு என்ன?